ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம வெயிட் லாஸுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுற juice items பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லிக்காய் ஜூஸ். நெல்லிக்காயில் அதிக அளவு விட்டமின் சி இருக்குது. இது நம்ம மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அதோட நம்ம ஃபேட்டை பேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். நெல்லிக்காய் ஜூஸ் டெய்லியும் ஒரு 11 o'clock போல் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காவோட கொஞ்சமாக இஞ்சி, 2 கருவேப்பிலை போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி வாட்டர் மிக்ஸ் பண்ணி ஜூஸாக எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை உங்களால் குடிக்க முடியும் அப்படின்னா வித்தவுட் ஃபில்டர்லேயுமே நீங்கள் இதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக weight loss ஆகும். வாட்டர்மெலன் ஜூஸ். இது ரொம்பவே ஹைட்ரேட்டிங்கான ஜூஸு. இதில் லோ கலோரி, ஹை ஃபைபர் இருக்குது. இது நம்ம ஸ்வீட் கேவிங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். டைஜஷனுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். வெயிட் லாஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பீட்ரூட் ஜூஸ். இது நம்ம ஸ்டாமினாவை இம்ப்ரூவ் பண்ணும். ஒர்க் அவுட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். அவகடா ஜூஸ். இதில் ஹை ஃபைபர் இருக்குது. மெட்டபாலிசத்துக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி ஓவர் வெயிட் ஆகாமல் நம்மளை மெயின்டைன் பண்ணும். குக்கும்பர் ஜூஸ். குக்கும்பரில் லோ கலோரிஸ் இருக்குது, ஹை வாட்டர் கண்டென்ட் இருக்குது. இது நம்ம ப்ளாட்டிங்கை ரெடியூஸ் பண்ணும். வெயிட் லாஸுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். கேரட் ஜூஸ். இது ஒரு ரிச் ஃபைபர் ஜூஸ். இது டைஜஷனுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஃபேட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். நம்ம மெட்டபாலிசத்தையும் இன்க்ரீஸ் பண்ணும். இதோட ஜூஸுக்கான சில டிப்ஸையும் பார்ப்போம். ஜூஸு கண்டிப்பாக மார்னிங் 10 to 11 இல்லைனா ஈவினிங் 4 to 5க்குள்ளே எடுத்துக்கோங்க. ஜூஸாக இருந்தாலும் அதிகப்படியாக எடுத்துக்கக்கூடாது. ஒரு கிளாஸ் அப்படி தான் எடுத்துக்கணும். கண்டிப்பாக சுகர் ஆட் பண்ணி ஜூஸ் எடுத்துக்காதீங்க. லைட்டாக உப்பு கூட சேர்த்துக்கலாம். டெய்லியும் ஒரே மாதிரி ஜூஸ் எடுத்துக்கிறத விட ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் வெயிட் லாஸுக்காக என்ன juice items எடுத்துக்கிறீங்க? கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. இது உங்கள் சேனல். கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கள் பாஸு.